அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்மிஷன் கேம்பெயினிங் மூலமாக நம்ம மாணவர்கள் வந்து ஒன்றாம் வகுப்பில் வந்து நம்ம சேர்த்திருப்போம். அவர்களை வந்து நம்ம எப்படி வந்து முதல் வகுப்பில் வந்து நம்ம மீண்டும் வந்து நம்மளுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் வந்து நம்ம ஆட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் T N E M I S school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைல் ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் மொபைல் ஃபோனை டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் மாற்றிக்கிங்க. மாற்றிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் இன்டர்ஃபேஸ் வந்திருக்கும். அதில் மூணு லைன் மாதிரி இருக்கும், அதை டச் பண்ணிக்கிங்க. அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பெயினிங் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அட்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நமக்கு எண்ட் எண்டிங்கில் இதில் வந்து நீ கடைசியாக வந்து எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கேம்பெயினிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல அட்மி அட்மிட் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த அட்மிட் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்ம பதிவேற்றம் செஞ்சுருப்போம். மீதி இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்ம பதிவேற்றம் வந்து செய்யணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டோட நேம் வந்து நம்ம தமிழில் வந்து டைப் பண்ணிக்கணும். அப்புறம் ஆதார் நம்பர் ஆல்ரெடி டைப் பண்ணியிருப்போம். அப்புறம் அவங்களோட டேட்டா பர்த் டைப் பண்ணியிருப்போம். அடுத்தது அவங்களோட ஜெண்டர் வந்து டைப் பண்ணியிருப்போம். அவங்களுடைய ரிலீஜியன் கேட்டிருப்பாங்க. அவங்க என்ன மதம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஹிந்துனா ஹிந்து போடுங்க, கிறிஸ்டினா கிறிஸ்டின் போடுங்க. அதே மாதிரி முஸ்லீம்னா முஸ்லீம் போடுங்க. அவங்களுடைய கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க. அவங்களோட கம்யூனிட்டி என்னவோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அவங்களோட கம்யூனிட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவங்களுடைய மதர் டங் கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து தமிழா மலையாளமா அப்படிங்கிறத நம்ம கரெக்டான முறையில் சூஸ் பண்ணிக்கலாம். அவங்க ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய பிளட் குரூப்பு கேட்டிருப்பாங்க. பிளட் குரூப் வந்து நீங்கள் தெரிஞ்சிருந்தால் ஆட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கம்பல்சரி கிடையாது. ஸ்டார் மார்க் போட்டதுக்கெல்லாம் வந்து கம்பல்சரி நம்ம வந்து நம்ம ஆட் பண்ணணும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர் நம்பர் கேட்டிருக்காங்க இந்த தடவை. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பேர் நீங்கள் தமிழில் வந்து அவங்க அப்பா வந்து பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தமிழ் கீபோர்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்குபேஷன் கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக அல்லது செல்ஃப் எம்ப்ளாய்டா டெய்லி வேஜஸான்னு கேட்டிருக்காங்க. டெய்லி வேஜஸ்னால் டெய்லி வேஜஸ்ஸு, எம் எம்ப்ளாயினா என்ன எம்ப்ளாய் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்னா கவர்மெண்ட், ப்ரைவேட்னா ப்ரைவேட் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த காலத்தை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து மதர் நேம் வந்து நம்ம த வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணணும். மதர் நேமோடைய இது வந்து தமிழ்லையும் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மதரோடைய ஆக்குபேஷன் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா not applicable நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கீழே வந்துடலாம். அவருடைய ஃபாதருடைய இன்கம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபாதரோட இன்கம் வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபாதரோட இன்கம் வந்து நீங்கள் அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து வெரிஃபை கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து வெரிஃபை பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஓடிபி அவங்களுக்கு போகும். இது வந்து நம்ம மொபைல் நம்பரை வந்து நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஓடிபி வந்து நம்ம சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து நம்ம கொடுத்துடணும். சரிங்களா? அதுக்கான வழிமுறைகளையும் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஃபாதர் தான் மதர் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம போட்டு போட்டுக்கணும். சரிங்களா? ரிலேஷன் ஆஃப் இது வந்து போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அட்ரஸ், கதவு நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட்டோடைய ஸ்ட்ரீட் நேம் வந்து நம்ம டைப் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வில்லேஜ் நேமையும் டைப் பண்ணணும். டிஸ்ட்ரிக் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் சேர்ந்தவங்க அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பின்கோடு கொடுத்துருக்காங்க. பின்கோடையும் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி தெரிஞ்சால் மெயில் ஐடி போட்டுக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய அகாடமிக் இன்ஃபர்மேஷனில் பார்த்திங்க அப்படின்னா அவன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துறாங்க. அவனுடைய செக்ஷனை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அட்மிஷன் நம்பர் என்னங்கிறத நம்ம வந்து போட்டுக்கலாம். அவங்களோட அட்மிஷன் நம்பர் என்னவோ அந்த அட்மிஷன் நம்பர் வந்து அந்த இடத்துல நம்ம போடுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டேட் ஆஃப் ஜாயினிங் தேதி, எப்போ நம்ம ஜாயின் பண்ணோம் அந்த குழந்தைய, ஏப்ரல் மாதம் கலண்டர் ஓப்பன் ஆகும். அதை வந்து நம்ம அந்த டேட் ஆஃப் ஜாயினிங் டேட்டில் நம்ம அதை வந்து எப்போ நம்ம குழந்தைய ஜாயின் அந்த டேட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மீடியம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியம் தான், ரெண்டு மீடியத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தகவலெல்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டன் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் லிஸ்ட்டில் வந்து மாணவனுடைய நேம் வந்து நமக்கு ஆட் ஆயிரும். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் வந்து நம்ம அட்மிஷன் கேம்பெயினிங் மூலமாக சேர்த்த மாணவர்கள் வந்து நம்ம அட்மிஷன் மேற்கொள்ள வேண்டும், ஆட் செய்து கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.